ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Doctor K. Ram. ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். கரி நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தன லாபம் பெருகும். மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மன ஊக்கம், மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் வளர்ச்சி மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையின் உண்மையை மதித்து வாழ்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க சென்ன மல்லீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மையான உயர்வுகள் கிடைக்கும். கடந்த கால ஏக்கங்கள் தீர்ந்து ஊக்கங்கள் பெருகக்கூடிய உன்னதமான சூழல் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விளங்காத உலகத்தில் கலங்காமல் வாழ்வது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் கே. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புதமான ஆதாயம் சேரும். அதாவது உங்களுடைய கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளுக்கு மிகப்பெரிய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அல்லது அனுகூலம் கிடைக்கக்கூடிய, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சங்கீதம் உண்மை, ஆனால் சாஸ்திரம் நன்மை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க கௌசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெளிப்படையான ஆசைகள் நிறைவேறும். ராசி அதிபதி சந்திர பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலங்களும் நேரங்களும் களைத்தாலும் களையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க துவி முக கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எல். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான குழப்பங்கள் விலகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். மீன் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்வியை விட கடந்து போன வாழ்க்கை முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க மகா துர்க்கை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி நிலை பெருகும். அதாவது நீண்ட நாள் எதிர்பார்த்த நிதி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி பெருகக்கூடிய, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலக அழகியை விட உன் அம்மாதான் அழகி என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க அகிலாண்ட நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் வி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நிலம் வாங்கும் ஆசைகள் பூர்த்தியாகும். அன்பு உள்ளங்களை அடையாளம் காணக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஸ்திவாரத்தை விட அப்பா என்ற ஸ்தானம் உறுதியானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சீதா லட்சுமி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே கியூ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். உங்களுடைய நியாயமான ஆசைகள் அனைத்துமே ஓசையில்லாமல் நிறைவேறக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிதற விடாமல் பாதுகாக்கக்கூடிய அம்மா அப்பாவை பதற விடாமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ராமலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே பி. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கங்கள் விலகும். சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய மிகப்பெரிய சூட்சுமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய தொழிலாளி என்ற அந்தஸ்திலிருந்து முதலாளி என்ற அந்தஸ்துக்கு முன்னேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சலனங்களையும் சறுக்கல்களையும் சகித்து வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க ராஜ ராஜேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஐ கியூ.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒருதலை காதல் நிறைவேறும். சந்திர பகவானும் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால சொந்தங்களை விட பந்தங்கள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதன் வாலாட்டினால் வம்பு, நாய் வாலாட்டினால் அன்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க தண்டு மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் ஆர். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை விலகும். வெற்றி என்ற விஷயத்தை தட்டி பறிக்கக்கூடிய தருணங்கள் அமையும். வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனசாட்சிக்கு மீறிய அரசாட்சி இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க தேவி ஜெகதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு அப்பட்டமான ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய உள்ளம் சார்ந்த கொள்கைகள் நிறைவேறக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனம் இனத்தோடு சேரும், பணம் பணத்தோடு சேரும் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.